ஓம் அகத்தீசாய நம.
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 அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எந்த இயற்கை மும்மலத்தோடு காமத்தோடும் காமத்தை சேர்த்த அசுத்தத்தை சுத்தம் அசுத்தத்தை சேர்ந்து தோற்றுவிக்கிறான். ஏன் அசுத்தத்தை நீக்க வேண்டும் என்றான்? அந்த அசுத்தம் இல்லை, துணை இல்லை என்றால் சுத்தம் வெளிப்படாது என்பதனால் தான் இயற்கை என்னை அப்படி செய்திருக்கிறாள். இயற்கை என்னை அப்படி தோற்றுவித்த நோக்கம் உமி நெல்லுக்கு உமி இருப்பது போல் இரண்டும் சேர்த்து தோற்று வைத்திருக்கிறாள். ஞானிகள் என்ன செய்கிறான்? நற்குண நற்கு நல்ல நல்ல சிந்தையாலும் நற்குணத்தால் குண பண்போடு முயற்சித்து அந்த அந்த கொனைக்கீடு தருகின்ற நச்சுத்தன்மையை அசுத்தத்தை நீக்கி விடுகிறான். நீக்கிவிட்டால் பல கோடி யுகம் வாழுகிறான். இப்போ நாம் அசிங்கத்தில் சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த உடம்பு எடுத்திருக்கிறோம். நாம் நாம் எடுக்கவில்லை, தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம். தோற்றுவிக்கப்பட்ட இயற்கையை புரிந்து செயல்படும் வல்லை நமக்கு வல்லமை நமக்கு இல்லை. ஏன் அவர்களுக்கு இருந்தது நமக்கு இல்லைன்னா அவர் அவர்கள் அந்த தன் ஆசானை வணங்கி அந்த வாய்ப்பு பெற்றிருக்கிறார். இப்போ நாம் ஆசானை கேட்கிறோம், சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த இந்த உடம்பு எடுத்திருக்கிறேன் நான், அதனால்தான் பொறாமை, பேராசை, கோபம், வன் சொற்களாகிய கொடுமை என்னை பற்றி திங்குகின்றது. அது மீண்டும் பிறகு காரணம் அசுத்த தேகத்தின் காரணத்தினால்தான் இந்த கொனைக்கேடு உள்ளது என்று நான் அறிந்து கொண்டேன் உன் திருவருள் கடாட்சத்தால். கொனைக்கேடு நீங்கிவிட்டால் நான் நீத்து போவேன், கொனைக்கேடு எட்டுவிட்டது. இப்போ உன் திருவடியை கேட்கிறேன், அடியேன் வாசியோடு வாசியாக கலந்து கேட்கிறான். இப்போ மாசுபட்டிருக்க நான் மாசற்ற உன் திருவடியை பற்றுகிறேன். சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த நான், அசுத்தம் அசுத்தமும் சுத்தமும் தோய்ந்திருக்க நான், கலந்திருக்க நான் உன் திருவடியை பற்றி உன் திருவருள் கடாட்சத்தால் அசுத்தத்தை நீக்க முயற்சிக்கிறேன். அசுத்தத்தை நீக்க வேண்டும் என்றால், அசுத்தம் அல்லது கழிவை நீக்க வேண்டும் என்றால், நீ அறிந்த மூச்சுக்காற்று இயக்கத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். நீ அறிந்த மூச்சுக்காற்று இயக்கத்தை அறிந்து அதோடு நான் பழகி உன் ஆசியும் பெற்று அசுத்த தேகத்தை நீக்கு நீ நீத்தால் அன்றி நான் மீண்டும் நீத்தால் தான் மீண்டும் பிறக்க மாட்டேன். நீத்து போகாவிட்டால், நீக்காவிட்டால், நீத்து போகாவிட்டால் மீண்டும் பிறவிக்கு காரணம் வரும். ஆகவே உன் திருவடியை கேட்கிறேன் என்று.